வணக்கம். என் பெயர் யோகேஸ்வரன். First U G psychology படிக்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட டாபிக் நல்ல தமிழில் எழுதுவது எப்படி. அதில் முன்னுரை பார்ப்போம். கற்றலின் போது மிகுதியான கால அளவில் மொழி கற்பிக்கப்படுகிறது. மொழி பண்பாட்டு நடைமுறை வாழ்க்கையோடு இணைந்திருப்பதால் மொழி கல்விக்கு கல்வி திட்டத்தில் முதன்மை இடம் வழங்கப்படுகிறது. எனவே மொழிக்கும் செம்மையாகிறது. தமிழாசிரியரின் தலையாய கடனாகும். மாணவர்கள் மொழியை கற்கும்போது பல்வேறு நிலைகளில் இடர்படுகின்றனர். அவர்தம் இடர்பாட்டினால் மொழியை பிழைபட எழுதவும் நேர்கிறது. அவர்தம் இடர்களை நீக்குவதற்கு பிழைகள் ஏற்படக்கூடிய மொழிப் பகுதியை கண்டறிந்து அவற்றை நீக்குமாறு செயல்பாடு செய்ய வேண்டும். மொழி மொழியை கையாளும் போது ஏற்படுகின்ற இடர்களை எழுத்துருவில், தொடர், வாக்கியம், கருத்தமைப்பு, நடை ஆகிய நிலைகளில் மருந்து காணலாம் ம முகுத்து காணலாம். இவை பேசுதல், படித்தல், எழுதுதல் போன்ற வெளிப்பாடுகளில் காணப்படும். அவர்தம் ஒருவரது எண்ணத்தை பதிவு செய்ய எழுத்துக்களின் வெளிப்பாடு மட்டுமே இங்கு பயன்படுகிறது. நல்ல தமிழில் எழுதுவது எப்படின்னா, பிழை ஆய்வும் அதன் பயனும், அதை பற்றி பார்ப்போம் ஃபஸ்ட்டு. மொழியை மிகச்சிறந்த கருவி என்பர். அதை திறம்பட கையாண்டால் கலையாத மிளரும். நம்மில் பலர் பிழையோடு பேசுவார், எழுதும்போது பிழைகள் பெறுகின்றன. நம்ம பேசும்போது பிழை இருக்கிறனால தான், பேசுகிறதே நினச்சி எழுதுறதுனால தான் தமிழில் வந்து பிழையாகுது. அதை தவிர்த்தாலே முக்கால்வாசி தமிழ் இதாகாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழில் தமிழ் என்று தமிழை தமிழ் என்று ஒழிப்பதை விட கொடிய செயல் வேறு எதுவும் இருக்க முடியாது. மழலை மலை என்று உச்சரிப்பது பிழைதானே. இன்னும் சிலர் வாழைப்பழத்தை வாழப்பழம் என்றும் வாழைப்பழம் என்றும் தமிழை வாழ்விடாமல் செய்வார். இப்படி தவறாய் உச்சரித்து உச்சரித்து மொழியை சிதைப்பவருடைய எழுத்துக்களின் வேறுபாடுகள் தெரியாமல் பிழை செய்வோர் பலருண்டு. பிரியோ பிரியோடு வந்த விருந்தினருக்கு சோறு கொடுத்து மகிழ்வித்தான் என்று எழுதினால் மகிழவா முடியும்? தமிழில் பிழையின்றி எழுத முடியுமா? அதாவது பிழையின்றி எழுத முடியுமா அப்படின்னு, தமிழில் பிழை இல்லாமல் எழுத முடியுமா என்று ஐயம் கொள்ள தேவையில்லை. மொழியின் இயல்பை உணர்த்தும் இலக்கண விதிகளை அறிந்தும் கவனத்தோடு எழுதினால் பிழைகளை தவிர்க்க முடியும். சிறிதளவு முயற்சியும் பயிற்சியும் தவறாமல் எழுத துணை புரியும். சிலர் இது ரொம்ப முக்கியமானது. அது என்னென்னா, ந நகரத்துக்கு போடுற நா, அந்த மூணு சுழி நா, ரெண்டு சுழி நா, அப்புறம் ரா, லா, லா அந்த ஆகிய எழுத்து, அந்த எழுத்துக்கள் தெரியாமல் இருக்கின்ற அந்த எழுத்து உயிர்மெய் எழுத்துக்கள் வரும். மேலுக்கு கீழே எழுத்து கொம்புகள் உடைய எழுத்துக்கள். இது இதோட உச்சரிப்பையும் இதோட உச்சரிப்பையும் பொருள் மாற்றத்தையும் இதெல்லாம் தெரிந்தாலே முக்கால்வாசி தமிழில் பிழையின்றி எழுத முடியும். எழுதும்போது ஏற்படும் பிழைகள் கீழ்காணும் வகைப்பாட்டில் பிரிக்கலாம். இது இத்தனை எழுதும்போது வரதை பிரிக்கலாம். எழுத்துப்பிழை, சொற்பொருள் பிழை, சொற்றொடர் பிழை, பொது வகையின பிழை. இந்த நாலு வகையாக நம்ம எழுதும்போது வர இதை வந்து பிரிக்கலாம். அடிப்படை செய்திகள் அது என்னென்ன முக்கியம்? உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு, குறில் நெடில் என்று இரண்டு வகைப்படும். மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, மூன்று வகைப்படும். கசடதபர மெ மெல்லினம் வல்லின மெய்கள் கசடதபர மெல்லின ஞனன நமன இடையின மெய்கள் யரள வளல. எழுத்து பிழை தவிர்க்க. எல்லா இடங்களிலும் பேசுவதை தமிழில் எழுத முடியாது. எல்லா இடத்துலையுமே நம்ம பேசுகிறது தமிழில் வந்து எழுத முடியாது. பேசுவதைப் போலவே எழுத எண்ணும் எண்ண எண்ணுவது எழுத்தும் பிழைக்கு முதன்மையான காரணமாகலாம். அது கூட நம்மளுக்கு முதன்மை ஃபஸ்ட்டு தமிழ் எழுத பிழையாகலாம். அதை தவிர்க்கணும். குறில் நெடில் வேறுபாடு அறியாதிருப்பதும் எழுத்துக்கள் வரும் முறைகளை தெளிவிருப்பதும் பிழைகள் மலிய காரணமாய் அமைகின்றன. தமிழின் சொல் தொடக்கமாக வருவதில்லை. ஒரு தமிழை திடீர் பிரியா வடமொழி கௌசி ஆங்கிலம் இது எல்லாமே ஆங்கிலத்தில் வரும், தமிழில் வராது. இதெல்லாம் நம்ம எழுதும்போது தான் இதாகிறது. அடுத்து இதெல்லாமே நான் முன்னாடி சொன்னேன். அடுத்து பிழை தவிர்க்க சில குறிப்புகள் இருக்குது. அது என்ன? எழுத்தினை தெளிவாக உச்சரிக்க பழக வேண்டும். ஞன நன லர ல நன நமன இந்த நகர்த்தி போகிற நா இந்த ரெண்டு சொல்லினா லா லா ரா அந்த ஒலிப்பு வேறுபாடு தெரிந்திருக்கணும். அப்புறம் தமிழ் எழுத்துக்கள் வரும் முறையும் அவை ஏற்படுத்தும் பொருள் மாற்றத்தையும் அறிந்து கொள்வது இன்றியமையாத ஒன்று. அது கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் அது தெரிந்து எழுதுனா தான் தமிழில் வந்து நம்ம இதாக எழுத முடியும். வேகமாக எழுத முயல்வது பிழைக்கு வழிகோலாகும். கே கே கோ கோ போன்ற கொம்புடைய குறில் நெடில் வேறுபாட்டையும் புரிந்து கொள்வது புரிந்து எழுதுவது தான் தமிழில் பிழையின்றி எழுத முடியும். முடிவுரை: தமிழ்மொழி ஒரு செழுமையான அழகான மொழியாகும். தமிழ் எழுதுவதில் நுட்பங்கள் புரிந்து கொண்டால் உங்கள் கருத்தினை தெளிவாகவும் அழகாகவும் பகிர முடியும். நல்ல தமிழில் எழுதுவது பயிற்சியால் மட்டுமே ராத்தியமாகாது சாத்தியமாகாதும். நீங்கள் படிக்கவும் எழுதவும் மற்றும் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும். தமிழ் மொழியின் அழகை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அவர்களுக்கு உங்களின் எண்ணங்களை மிகச்சிறந்த முறையில் கொண்டு செல்லலாம். நன்றி.